அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வாட்ஸ்அப் மூலமாக கேட்கப்பட்டு வருகின்ற மார்க்க ரீதியான கேள்விகளின் வரிசையில் 151வது கேள்விக்கான விடையைத்தான் இப்போது நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த கேள்வியை நண்பர் அபூ தல்ஹா அவர்கள்தான் வாட்ஸ்அப் வழியாக எழுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, எல்லை கல்லை மாற்றி ஏமாற்றுவோருக்கு இஸ்லாத்தில் தண்டனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த எல்லை கல்லுனா என்ன? ஒவ்வொரு நாட்டினுடைய எல்லை பகுதியிலும் அதனுடைய எல்லைக்கான அடையாளம் இருக்கும். நாட்டுக்கு எல்லை இருக்கிறது, ஒரு ஊருக்கு எல்லை இருக்கிறது, அதே மாதிரி ஒரு வீடாக இருந்தாலும் அதுக்கு எல்லை இருக்கிறது. எல்லை இல்லாத எந்த ஒன்றுமே கிடையாது. இது எனக்குள்ளது, இது உனக்குள்ளது, இது எங்க நாட்டுக்குள்ளது, இது உங்க நாட்டுக்குள்ளது அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்வதற்காக, பிரச்சனை வராமல் இருப்பதற்காக மனிதர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒண்ணுதான் என்னது? எல்லை கல் என்பது. இந்த எல்லை கல்லால இன்றைக்கு பலவிதமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல நாடுகளுக்கு மத்தியில சண்டை நடந்துட்டு இருக்குது பாத்தீங்களா? இதுக்கு கூட காரணமாக அதிகமாக சொல்லப்படுவது எங்க நாட்டை அவன் அபகரிச்சுட்டான், எங்களுடைய பூமியில சிலதை அவங்க அபகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் நாட்டிலையும் சண்டை, ஊர்லயும் சண்டை, வீடுகள்லயும் சண்டை. பாக்குறோமா இல்லையா? ஒரு அஸ்திவாரம் தோன்ற நேரத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. எதுக்குப்பா பெரிய சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டா, சும்மா பெரிய அளவுல எல்லாம் இருக்காது, ஒரு செங்கல் வைக்கிற அளவு என்ன செய்வான் இவன், கொஞ்சம் தள்ளி கட்டியிருப்பான். இப்படி எல்லாம் மனிதன் தன்னுடைய மனம் போன போக்கிலே பிறர்களுடைய பொருளை அபகரிப்பதில ரொம்ப ரொம்ப பேராசை பிடித்தவனாக இருக்கிறான். ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் இருப்பதை கொண்டு திருப்தி பெறுகின்ற தன்மையை என்ன செய்யணும்? முதல்ல வளர்த்தி கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ் தான் எல்லாத்துக்கும் வசதி வாய்ப்புகளை கொடுக்கறது. என்னது? அல்லாஹ் தான். ஒரு மனிதனுடைய திறமையினால வசதியெல்லாம் வந்துடாது, அல்லாஹ்வுடைய நாட்டம்னு ஒண்ணு வேணும். அப்ப அல்லாஹ் நம்மளுக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறான், அவனுக்கு அவ்வளவு கொடுத்திருக்கிறான், நமக்கு எதை இறைவன் கொடுக்கிறானோ அதை நம்ம ஜீரணித்துக் கொள்வோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இருந்தாவே இது மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனையே மனித சமுதாயத்துல வராது. ஆனா இன்னைக்கு என்ன வெட்டு, அடிதடி, என்னென்னமோ பலவிதமான பிரச்சனைகள் எது சம்பந்தமா இருக்குன்னு கேட்டா இதனாலதான் இருக்கும். ஜென்ம பகப்போடு சுத்திக்கிட்டு இருப்பான். எதுக்குடான்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணுக்கு இருக்காது, சும்மா ரெண்டு செங்கல் வைக்கக்கூடிய இடத்துக்காத்தான் இருக்கும். பாக்குறமா இல்லையா? கொலை கூட பண்ணுவான். அண்ணனை வெட்டினவன் இருக்கிறான், தம்பியை வெட்டினவன் இருக்கிறான். குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக வெறுத்து ஒதுக்கியவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? மனித சமுதாயத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சில பள்ளிவாசல்கள்ல கூட இது மாதிரியான பிரச்சனைகள் நடக்கும். பள்ளிவாசலுடைய கபுஸ்தான் இடம் இருக்கு பாத்தீங்களா?
அதுல வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, இது வந்து எங்களுக்குரியதுன்னு. இவங்களும் பதிலுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தீர்வு எடுக்கலாம் இல்ல, அதற்கான சர்வரை கூப்பிட்டு விட்டு என்ன செய்யலாம், தெளிவான முறையில தீர்வெல்லாம் எடுக்கலாம். ஏன்னா அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு வந்து அடுத்தவர்களுடைய இடமெல்லாம் அவசியமே கிடையாது, திருப்தியா விட்டு கொடுத்தரலாம். ஆனா இந்த மனப்பக்குவம் வந்து இன்றைக்கு மனித சமுதாயத்துல ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற தன்மைகளை எல்லாம் கடுமையாக கண்டிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்குதுன்னு சொன்னா பாருங்க, இஸ்லாமிய மார்க்கம் சொல்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜாரு ஹக்கு பி சகபிஹி, உங்களுடைய வீடு நீங்க விற்க போறீங்க, அந்த வீடு விற்கிறதா இருந்தா கூட பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்டுட்டு நீங்க வீங்க என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல் ஜார் அண்டை வீட்டுக்கார் தான் ஹக்கு பி சகபிஹி. அந்த ஒரே காம்பவுண்ட் ஒரு 10 வீடு இருக்குதுன்னு வைங்களேன், அந்த 10 வீடு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மனிதன் தன்னுடைய இல்லத்தை விற்க நாடினால் அவனுடைய சொந்தக்காரன் பக்கத்து உள்ள இருப்பான், அவனுக்கு போய் வித்தரக்கூடாதான். அவனுடைய அண்ணனோ தம்பியோ பக்கத்து உள்ள இருப்பான், அவனுக்கு போய் வித்தரக்கூடாதான். யாருக்கு தான் விற்கணுமா? முதல்ல இந்த பக்கத்துல உள்ளவர்கள்ட்ட தான் கேட்கணும். ஏன்? அவர்களுக்கு தான் அதுல வந்து பயன்பாடு அதிகமா இருக்கும். அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இட வசதி குறைவாக இருந்துகிட்டு இருப்பாங்க. பக்கத்துல இந்த இடமும் கிடைச்சா நல்லா இருக்குமேங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை அவங்களுக்கு இருக்கும். அப்ப இந்த அளவுக்கு வந்து அனுசரணையோட நடந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்து இஸ்லாமிய மார்க்கம் நம்மவர்களுக்கு போதனை செய்கிறது. இன்றைக்கு அது விட்டுட்டு இன்னைக்கு இதுக்கு மாத்தமான தன்மைகள் எல்லாம் என்ன செய்யறோம், மனித சமுதாயத்துல பரவலாகவே நம்ம என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பிறர்களுடைய இடத்தை அபகரிக்குதல் அப்படிங்கிறது இருக்குது பாத்தீங்களா, இது கூட ஒரு பெரிய பாவம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் இதையெல்லாம் கண்டிச்சிருக்கிறாங்க. எந்த அளவு கண்டிச்சிருக்கிறாங்க? யாலிபுன் முர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு தகவல் தர்றாங்க. அஹ்மது என்ற கிதாபுல கூட நீங்க இதை பார்க்கலாம். எப்படி சொல்றாங்க? மன் அகத அரலன் பிகைரி ஹக்கிஹா, உரிமை இல்லாமல் பிறனுடைய இடத்தை ஒரு மனிதன் அபகரித்தால், உரிமை இருந்து நீங்க என்ன செய்யறது, வழக்கு போடுறது, சண்டை போடுறது, அது அப்படி வேற. உரிமையே கிடையாது, இது எனக்குள்ள இடம் இல்லைன்னு தெளிவா தெரியும். இருந்தாலும் என்ன செய்வான், நைட்டோட நைட்டா வந்து அந்த கல்லை மாத்தி வச்சுட்டு போயிடுவான். எல்லைக்குன்னு சில கல் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, வேலியெல்லாம் வச்சிருப்பாங்க, நைட்டோட நைட்டா வந்து மாத்துவாங்க. அதுக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, ஆளுகளை எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மன் அகத அர்லன் பிகைரி ஹக்கிஹா, உரிமையே இல்லாமல் பிறனுடைய இடத்தை யாராவது அபகரித்தால், குல்லிஃப ஐ யஹ்மில துராபஹல் மஹ்சரு, மஹ்சர் மைதானத்திலே அந்த பூமியினுடைய மண் இருக்கு பாத்தீங்களா, அதை முழுதும் இறைவன் இவன் மேலே சுமத்தி விடுவான். அதாவது நீங்க இப்போ 2 செங்கல் அல்லது ஒரு சென்ட்னு வச்சுக்கோங்க, ஒரு சென்டினுடைய இடத்தை வந்து எந்த விதமான உரிமையும் இல்லாம நீங்க மத்தவங்கள்ட்ட அபகரிச்சிட்டீங்கன்னு சொன்னா, அந்த ஒரு சென்ட் அளவுல உள்ள மண் இருக்கு பாருங்க, கீழே முடியும். அதாவது பூமியினுடைய மொத்த கீழே போயிடணும். உங்களுடைய இடம் ஒண்ணு இருக்குது, அதுல ஒரு சென்ட் இருக்குதுன்னு வைங்க, அப்படி தோண்டிக்கிட்டே போனா என்ன ஆகும்? உலகத்தினுடைய மறுபகுதி வந்துடும். அப்ப எவ்வளவு மண் இருக்கும்? ஒரு கபரு தோண்டும் போது எவ்வளவு மண் வருது? கபரு தோன்றாங்களே, அந்த மண்ணையே நம்ம சுமக்க முடியுமானா சுமக்க முடியாது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? முழுவதும் தோண்டுகின்ற மண்ணு, அதாவது மேல் பகுதியிலிருந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல அப்படி தோண்டி கீழேயே போயிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், அமெரிக்கா சைடு வந்தாலும் வந்துடும். அது முடியும் எவ்வளவு லோடு மண் இருக்கும், அந்த அளவு பாரத்தை என்ன செய்வான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவனை சுமக்க வைப்பானா மஹ்ஷர் மைதானத்துல. அப்ப எந்த அளவிற்கு குற்றம் என்று இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற ஒரு மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்துவான் என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி யாலிபுன் முர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அகமது என்ற கிதாபிலேயே இருக்கிறது. என்ன சொல்றாங்க? ஐயுமா ரஜுலின், எந்த ஒரு மனிதனாவது லலம ஷிபரம் மினல் அர்லி, பூமியிலிருந்து ஒரு ஜான் அளவு, ஒரு ஜான் அளவு அநியாயம் செய்தால் கல்லபஹுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஐ யஹ்ஃபிரஹு ஹத்தா யப்லுக ஆஹிர சப அர்லீன். அதாவது பிறர்னுடைய இடத்துல இருந்து ஒரே ஒரு ஜான் என்ன செய்யறீங்க, நீங்க அநியாயமான முறையில அபகரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவானா, அதை அப்படி தோண்ட சொல்லிக்கிட்டே இருப்பானா, அது தோண்டிக்கிட்டே இரு. எந்த அளவிற்கு அந்த பூமியினுடைய அடிப்பாக வரையும் கையால தோன்றது, கையால நம்ம தோண்டவா முடியாத, பெரிய பெரிய மிஷின்கள் வச்சாவே தோண்ட முடியாது, விளங்குதுங்களா? ஏன்னா பூமிக்குள்ள வந்து பல தன்மைகள் இருக்கிறது, மண்ணு மட்டும் இல்ல, பூமியில தோண்டிட்டே போயிட்டு இருக்கவும் முடியாது நம்மளுக்கு. பூமியில வெப்பம் இருக்குது, கடல் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது பூமிக்கு உள்ள நான் சொல்றேன். அப்ப இதெல்லாம் தோண்ட வச்சுக்கிட்டே இருப்பானா எது வரையும், அந்த பூமியினுடைய எல்லை வரைக்கும், அதாவது அடுத்த பகுதி வரைக்கும், அமெரிக்கா வரைக்கும். அதோட மட்டும் முடியாது, அதே மாதிரி ஏழு பூமியை உண்டாக்கி இந்த ஒரு வேதனை என்ன செய்வான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, பிறர்களுடைய எல்லை கல்லை மாற்றுதல் என்ற இந்த கேவலமான பழக்கம் இருக்குது பாத்தீங்களா? இந்த கேவலமான பழக்கம் என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீம்கிட்ட இருக்கக்கூடாது. அடுத்தவர்களுடைய பொருள் மட்டுமல்ல, அடுத்தவர்களுடைய ஒரு பைசா இருக்குது பாருங்க, அந்த ஒரு பைசா அநியாயமாக நம்மளுடைய கையில இருந்தாலும் அது அநியாயம் தான். எந்த அளவுக்கு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது கைஃப இஸ்தஜாபுலில் அபுதி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய துவாவை அல்லாஹ் வந்து எப்படி ஏத்துக்குவான்? அவன் திங்கிற சாப்பாடு வந்து ஹராமா இருக்குது, குடிக்கிறது ஹராமாக இருக்கிறது, இப்படி எல்லாம் ஹராமாக இருக்கிற நேரத்துல அவன் அல்லாஹ் அல்லான்னு மட்டும் பிரார்த்தனை பண்ணா அல்லாஹ் உடனே ஏத்துக்குவானா? அதனால எல்லாத்தையுமே ஹலாலான முறையில் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிற காரணத்தினால இப்ப நம்மளுடைய இடத்துல பிறர்னுடைய இடத்தை நம்ம வந்து அநியாயமான முறையில் அபகரிச்சிருந்தாலும் சரி, அல்லது உங்க பாட்டனார் சொத்தா இருக்கும், நீங்க வந்து ஏமாத்தி வாங்கியிருக்க மாட்டீங்க, உங்களுடைய அப்பாவோட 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 அப்பா ஏமாத்தி இருப்பாரு, அதை வந்து ஆதாரப்பூர்வமா ஒருத்தர் வந்து நிரூபிச்சு கேட்கலாம், இது வந்து எங்களுடைய பரம்பரைக்குள்ளதான். நியாயமானவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்? அப்படிங்களா, உங்களுடைய இடம் நம்மளுக்கு அவசியம் இல்ல, நியாயமான முறையில நம்ம என்ன செய்யலாம், இதை அளந்தெடுத்து உங்களுக்கு உள்ளதுன்னா உங்களுக்கு கொடுத்துறேன், எனக்கு உள்ளதுன்னா நீங்க நம்மள்ட்ட ஒப்படைச்சிருங்க அப்படிங்கிற இந்த தன்மையை உணர்த்தி கொள்பவன் தான் உண்மையான நபி வழியை பின்பற்றக்கூடியவன் என்பதுதான் தாங்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விக்கான பதில். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய